வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். The relationship advices through social media are truly confusing. எனக்கு எதை ஃபாலோ பண்றதுனே தெரியல, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க, எதை நம்புறது எதை ஃபாலோ பண்றதுன்னு தெரியலன்னு நான் சமீபத்துல மீட் பண்ண ஒரு மேரிட் விமன் என்கிட்ட கேட்டாங்க. Then I asked her what kind of relationship problem you are facingனு கேட்டேன். She said, actually I'm not facing any serious problem, but futureல எனக்கு எந்த ப்ராப்ளமும் வராம இருக்கிறதுக்காக நான் இதை கேட்டேன்னு சொன்னாங்க. Then I came to know that இந்த மாதிரி ஒரு மனநிலையில நிறைய பேர் இருக்காங்கன்னு. So I thought to address them. மருந்து யாரு சாப்பிடணும்? யாருக்கு சளி, காய்ச்சல், இருமல் இருக்கோ அவங்க தான் சாப்பிடணும். வராத காய்ச்சலுக்கு ஐயோ நமக்கு காய்ச்சல் வந்துருமோ, இந்த டேப்லெட் போடவா அந்த டேப்லெட் போடவான்னு யோசிக்காதீங்க. நீங்க இப்ப ஃபாலோ பண்ற இந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் எந்த ட்ரபுளும் ஏற்படுத்தலைன்னா ப்ளீஸ் நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. காய்ச்சல் வந்தா எந்த மருந்து சாப்பிடணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது தவறு இல்ல. ஆனா நம்ம பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட எல்லாமே நமக்கு ஒத்து வருமா இல்லையா, நமக்கு இது தேவையானு தெரியாம அன்வான்டா ஆர் பிளைண்டா எல்லாத்தையும் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறது அதிமேதாவித்தனம். எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரியானது அல்ல. சில வீடுகள்ல ஆண்கள் தான் பிரெட் வின்னர், சில வீடுகள்ல பெண்கள் தான் பிரெட் வின்னர். இது ரெண்டுலயுமே எந்த தவறும் இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஒரு கணவன் மனைவி. இவங்க திருமணம் செய்யும் போது அந்த அம்மா கிராஜுவேட், ஹஸ்பண்ட் டிப்ளமோ, ரெண்டு பேரும் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு நாளடைவுல நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம் கிடைச்சு அவங்களுடைய பொருளாதார நிலைமை வேற லெவல்ல போயிடுது. பட் டிப்ளமோ படித்த கணவன் அதே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டாண்டர்டான சேலரி தான் வாங்குறாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனதளவுல எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை. ஒரு நாள் அந்த மனைவியோட ஆபீஸ் கெட் டுகெதர்ல அந்த பொண்ணோட டீம்மேட்ஸ், ஆபீஸ் கலீக்ஸ்னு எல்லாரும் ஸ்பௌஸோட வந்து கலந்துக்கிறாங்க. இவங்களும் அவங்க கணவனோட போய் கலந்துக்கிறாங்க. இந்த பொண்ணோட கலீக்ஸோட ஸ்பௌஸ் எல்லாருமே கிராஜுவேட்ஸ், சிக்ஸ் டிஜிட் சேலரி. அங்க ஆரம்பிக்குது பிரச்சனையே. இந்த பொண்ணுக்கு தன்னோட கணவரை அங்க கூட்டிட்டு போய் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணதுல ஒரே கூச்சமா போச்சு. நெக்ஸ்ட் டே ஆபீஸ்ல இந்த பொண்ணோட கணவனை பத்தி தான் பேச்சு. உன் ஹஸ்பண்ட் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ஏர்ன் பண்றாரா, எப்படி ரெண்ட் பே பண்ணுவ, எப்படி உன்னோட ரெண்டு குழந்தைங்களை நீ இந்த சிட்டில வளர்ப்ப, அப்படியா இப்படியான ஒரே அனுதாபங்கள். இந்த பொண்ணுக்கு ஆபீஸ்ல கொடுத்த மொத்த ப்ரெஷரையும் வீட்டுல வந்து அப்படியே ஹஸ்பண்ட காட்டுறாங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ண அவங்க ஆபீஸ் கொலீக்ஸ் ஓட ஸ்பௌசஸ் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி six digit salary, four B H K ஹவுஸ்னு நல்லா தான் இருக்காங்க. ஆனால் சிலரோட ஸ்பௌஸ் வேற வேற ஊர்ல வேலை பாக்குறாங்க, சிலர் ஒரே வீட்டுல இருக்காங்க ஆனா ஒன்னா இல்ல. இப்படி பல பிரச்சனைகள். இதெல்லாம் தான் நமக்கு யோசிக்கவே தோணாதே. சோ இப்படியே அடிக்கடி இந்த கப்பிள்ஸ்குள்ள பிரச்சனை ஃபைனலி பிரிஞ்சிடுறாங்க. கொஞ்ச நாள்ல ஹஸ்பண்டுக்கு வேற கல்யாணம் ஆகிடுது. ஆஹ் அங்க வர பொண்ணும் இதே மாதிரி எதுவும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு அவர் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்றாரு. இந்த பொண்ணு அவங்க எதிர்பார்த்த மாதிரி தனக்கு ஈக்குவலா ஏர்ன் பண்ற, தனக்கு ஈக்குவலா படிச்ச, நல்ல குவாலிட்டிஸ் இருக்கிற, அதே ஆபீஸ்ல வேலை பார்க்கிற ஒருவரை திருமணம் செய்துக்கிறாங்க. திருமணமான கையோட ஒர்க் அட் ஹோம் வாங்கி கொடுத்துடுறாரு இரண்டாவது கணவன். வீட்லயே உட்காந்து வேலை பாருன்னு. அந்த பொண்ணோட ஏடிஎம் கார்டு முதற்கொண்டு அந்த ஹஸ்பண்ட் தான் ஹேண்டில் பண்றாரு. காசுக்கு பஞ்சமே இல்ல, என்ன கேட்டாலும் வாங்கிக்கலாம், ஆனா கேட்டுத்தான் வாங்கணும். ஃப்ரீடம் இல்ல. சோ ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் சொல்லலாம், அது நமக்கு செட் ஆகுமான்னு பார்க்கணும். It is not necessary to turn all your hurts into hate. So இது மாதிரி நிறைய பேர் இந்த சோஷியல் மீடியால வர இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், நார்சிஸ்டிக் பிஹேவியர்ஸோட எக்ஸாம்பிள்ஸை பார்த்து பார்த்து இது எல்லாமே என் ஹஸ்பண்டுக்கும் இருக்கே, ஒருவேளை நம்மளும் நார்சிஸ்டிக் பர்சனோட தான் வாழ்றோமோன்னு ஒரு கன்ஃபியூஷன். ஆக்சுவலி எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஆன் அண்ட் அவுட் இந்த நார்சிஸ்டிக் பிஹேவியர்ஸ் இருக்கு. But to what extreme and how ஹார்ம்ஃபுல்னு analyse பண்ணணும். அப்போ எதுதான் டாக்ஸிக்? தொடர்ந்து உங்களை காயப்படுத்துகிற விஷயங்களை செய்வது, தொடர்ந்து உங்களை காயப்படுத்துகிற விஷயங்களை செய்பவரை ஊக்குவிப்பது, போத் மென்டலி அண்ட் பிசிக்கலி. உங்களை காயப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில போன்னு துரத்தி விடுறதுக்கு ஈக்குவலான இன்னொரு விஷயம் உங்களை கூடயே வச்சு காயப்படுத்துறது. சோ இதெல்லாம் தான் டாக்ஸிக் பிஹேவியர்ஸ்க்கான அறிகுறிகள். சேம் டைம் ஒருத்தரை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கிறது அதை விட தவறு. So please be aware. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ன்ற மாதிரி பிளைண்டா சோசியல் மீடியால பார்க்கிற எல்லாத்தையும் அப்ளை பண்ணாதீங்க. Thank you.